லாஸ்ட் மந்த்து ஒரு குழந்தைய பால்கனி பக்கத்தில் வச்சு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா தவற விட்டதையும் அந்த வீடியோ வைரல் ஆனதையும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி அந்த அம்மா நம்ம கூட இல்லை அப்படிங்கிறத நம்ப முடியலை. இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் இருந்துச்சாம். அதனால் அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ரொம்ப பிரச்சனை நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்த சுச்சுவேஷனில் தான் இந்த குழந்தைய அவங்க தவற விட்டுருக்காங்க. சும்மாவே சொல்ல வேண்டாம், எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி இந்த இஷ்யூ ரொம்ப பெருசாகி அவங்க ஃபேமிலிக்குள்ளார இன்னும் பெரிய சண்டை வந்துடுச்சாம். அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லவும் அப்பார்ட்மெண்ட்டில் ஓனர் வந்து அந்த ஃபேமிலி அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ண போ சொல்லிட்டாங்களாம். அந்த டைமில் அவங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்க சொந்த ஊருக்கே போயிட்டாங்களாம். ஸோ அந்த சொந்த ஊரில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேலையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபுக்கு கவுன்சிலிங்கையும் கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து பிரச்சனை ரொம்ப அதிகமாகிடுச்சாம். அவங்களுக்கு ரொம்ப கில்ட் கான்ஷியஸில் இந்த அம்மா தன்னை தானே எடுத்துக்கிட்டு தான் உயிர் எடுத்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு வந்து போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து அவேர்னஸ் இல்லாமல் குழந்தை பெற்றுக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் மாமியார், அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட் யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் முன்னாடியே சொல்லி கொடுத்துருங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கு அந்த அவேர்னஸ் இல்லாமல் புஷ் பண்ணாதீங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்துட்டு அப்புறமா குழந்தைய பெற்றுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். நான் முடிஞ்ச அதை பற்றி ஒரு லாங் டீட்டெயில் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக.